அண்ட் போன வாரம் சூப்பர் சிங்கர் கிராண்ட் ஃபினாலே அதே நேரு ஸ்டேடியத்தில் தான் நடந்தது மழை காரணமாக. அதே மாதிரி இந்த வாரம் சரிகமபாவோட கிராண்ட் ஃபினாலே நேரு ஸ்டேடியத்தில் தாங்க நடக்குது. இதில் நமக்கு தெரியும் சிக்ஸ் ஃபைனலிஸ்ட் யார் யார் அப்படின்றது தெரியும். ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டான ரிக்ஷிதா அண்ட் செகண்ட் ஃபைனலிஸ்டான நம்ம இலங்கையை சேர்ந்த கில்மிஷா அண்ட் தேர்ட் ஃபைனலிஸ்டான சஞ்சனா அண்ட் ஃபோர்த் வந்து Rudresh, next fifth and sixth ஃபைனலிஸ்டான நிஷாந்த் கவின் அண்ட் கனிஷ்கர். இவங்க ஆறு பேருமே வந்து இன்னைக்கு போட்டி போட போகிறாங்க. இதில் உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் யாருன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் எல்லாருமே வந்து பல சவால்களை தாண்டி தாங்க வந்திருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம அசானியும் வந்திருக்க வேண்டியது, பட் அவங்க ப்ராப்பரான ஒரு கர்நாடிக் மியூசிக் இல்லாத ஒரு காரணத்தினால அவங்களால வந்து இந்த மேடையை ரீச் பண்ண முடியலை, அதாவது ஃபை ஃபினாலே மேடையை. பட் அது வரைக்குமே அவங்களுக்கு கிடைச்ச ஒரு புகழ் வந்து பெரிய கிடைச்ச வரவேற்பு வந்து கில்மிஷா கூட கொஞ்சம் கம்மியாக தான் கிடைச்சதுன்னே நான் சொல்லலாம். ஆனாலும் அசானிக்கு அந்த புகழாகட்டும், அந்த ஒரு பாப்புலாரிட்டி, அதுக்கப்புறம் அதன் மூலயமா கிடைத்த பலன்கள், இதெல்லாமே அவங்களுக்கு இந்த மேடை சம்பாதிச்சு கொடுத்துருக்கு. அண்ட் இன்னைக்கு அந்த ஒருத்தர் வந்து டைட்டில் வின்னர் ஆக போகிறாங்க. Rest of the contestant title winner ஆகலானாலும் அவங்களோட வாய்ஸ் வேறு லெவல். அதுவும் சஞ்சனா வாய்ஸ், அந்த மெலோடி, அந்த எவனோ ஒருவன் அப்படியே ஃப்ளாட் தாங்க. அப்புறம் நம்ம ரிக்ஷிதா காதல் ரோஜாவே, அதுக்கப்புறம் அந்த ஹம்மிங் டூயட் அஞ்சலி அஞ்சலி, அந்த ஹம்மிங் குவீன்னே அவங்களுக்கு பேர் வந்துருச்சு. அதனால் இன்னைக்கு யார் டைட்டில் வின்னர் அடிப்பாங்க நீங்கள் யார் நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கில்மிஷாக்கு நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு இந்த நாலு பாட்டுலேருந்து எந்த பாட்டு வேணும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணால் அதை லைவ்ல பாடுறதா சொல்லியிருக்காங்க. அதாவது கலகலவென ஓடும் ரித்தம் அந்த படத்துலேருந்து அந்த சாங்கு, ஒரு தெய்வம் தந்த பூவே அந்த சாங்கு, நீ எங்கே என் அன்பே சின்ன தம்பிலேருந்து, அண்ட் முதல்வனே முதல்வன் படத்துலேருந்து. ஸோ இந்த நாலு ஆப்ஷன்லேருந்து உங்களுக்கு பிடிச்ச சாங் எது இருந்தால் அது லைவ்ல பாடுறன்ற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நிஷாந்த் கவின் வந்து ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காரு. அது மாதிரி கூட்டத்திலே கோவில் புறா, இதே கோவிலேருந்து, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் சாங்கு, அப்புறம் பூங்காற்று புதிரானது மூன்றாம் பிறையிலேருந்து, இளைய நிலா பயணங்கள் முடிவதில்லை. இந்த நாலு ஆப்ஷன்லேருந்து உங்களுக்கு பிடிச்ச சாங் எதுவோ அது லைவ்ல பாடுறன்ற மாதிரி கமெண்ட்ஸும் கொடுத்துருக்காரு. இன்றைக்கி லைவ்ல தான் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. உங்கள் ஓட்டுகளை போட்டு யார் ஜெயிக்கணுமோ அவங்களுக்கு ஓட்டுகளும் போடுங்க அப்படின்ற மாதிரி வாக்குகளும் சேகரித்து வராங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்ட்டுக்கு ஓட்டு போட்டு அவங்கள மறக்காமல் ஜெயிக்க வச்சிருங்க. இந்த மாதிரி அப்டேட் சேனல் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டைட்டில் வின்னர் யாருன்னு நம்ம சேனல் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.